ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், தனி வட்டியில் அரை மடங்கு அல்லது பாதி இந்த மாடலில் வந்தால் tricks என்னன்னு பார்க்கலாம். சம் வந்து ஒரு தொகையின் தனி வட்டி ஆனது ஆறு ஆண்டுகளில் பாதியாக அல்லது அத்தொகையைப் போல அரை மடங்காகிறது எனில் வட்டி விகிதத்தின் மதிப்பு என்னன்னு கேட்டிருக்காங்க. அரை மடங்கு கொடுத்தா இந்த tricks use பண்ணிக்கலாம். அந்த அரை கிட்ட வட்டி வீதம் வந்து நம்ம நூறுக்கு தான் கால்குலேட் பண்ணுவோம். அதனால் நூறால் மல்டிப்ளை பண்ணிவிட்டு எத்தனை ஆண்டுகள் கொடுத்துருக்காங்களோ அதால் டிவைட் பண்ணுங்கள். இப்போ சிம்பிளிஃபை பண்ணுங்கள். டூவால் ஹண்ட்ரட் அடித்தோம்னா ஃபிஃப்டி, மறுபடியும் டூ டேபிள் எடுத்தால் கீழே த்ரீ, மேலே வந்து டுவெண்ட்டி ஃபைவ். அப்போ டுவெண்ட்டி ஃபைவை த்ரீயால் டிவைட் பண்ணுங்கள். Eight three are twenty four, remaining one, டிவைடிங்கில் three போட்டுக்கோங்க. அப்போ ஆன்சர் எட்டு ஒன்று பை த்ரீ பர்சன்டேஜ்னு ஆன்சர் கிடைக்கும். நார்மலாக மடங்கு சம் வந்துச்சுன்னா மடங்கு மைனஸ் ஒன்று டிவைடிங் பை ஆண்டு இன்ட்டு ஹண்ட்ரட் போடுவோம். ஆனால் இந்த அரை மடங்கு வந்தால் மடங்கை மைனஸ் பண்ண வேண்டாம், அப்படியே மடங்கு இன்ட்டு ஹண்ட்ரட் டிவைடிங் பை ஆண்டு போட்டாலே ஆன்சர் உங்களுக்கு கிடைச்சிரும். இதை டீட்டெயிலாக பார்க்கலாம். இங்கே கொடுத்துருக்கிறது எண் வந்து ஆறு வருஷம் கொடுத்துருக்காங்க. தனி வட்டி வந்து அத்தொகையை போல் அரை மடங்கு, அப்போ one by two P R என்னன்னு கேட்டிருக்காங்க. சிம்பிள் இன்ட்ரெஸ்டோட formula P N R dividing by hundred. இப்போ எஸ்ஐக்கு வந்து ஒன் பை டூ பின்னு சப்ஸ்டியூட் பண்ணுங்கள். இதை பின்னே வச்சுக்கலாம். அடுத்து என் வந்து சிக்ஸு, ஆர் வந்து ஆறுன்னு வச்சுக்கோங்க, டிவைடிங் பை ஹண்ட்ரட். இப்போ ரெண்டு பக்கமே பி இருக்கனால ஃபஸ்ட்டு அதை கேன்சல் பண்ணிடலாம். ஆறை மட்டும் வச்சுட்டு மீதி இருக்க டேர்ம்ஸ்லாம் அந்த சைட் கொண்டு போயிடலாம். அப்போ ஒன் பை டூ, இந்த ஹண்ட்ரட் நியூமரேட்டர் போயிடும், ஹண்ட்ரட் சிக்ஸ் வந்து டினாமினேட்டர் வந்துடும், dividing by six, hundred dividing by six one by two. இதை தான் நம்ம ட்ரிக்ஸில் யூஸ் பண்ணிக்கிறோம். அரைக்கு பக்கத்தில் நூறு டிவைடிங் பை ஆண்டு. Thank you friends. Video பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.